Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கேஜ் வீடியோ தான். என்ன பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தோ தாம் யாத்ரா செப்டம்பர் 2025 ட்ரெயின் பேக்கேஜ்க்குரிய ட்ரிபிள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 32,500 அண்ட் டபுள் ஷேரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 35,500. ஃப்ளைட் பேக்கேஜ்க்குரிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஷேரிங் வந்து 49,500, அதே மாதிரி டபுள் ஷேரிங் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 52,500.
தோ தாம் யாத்ரா செப்டம்பர் 2025. ஸோ டேவிஸ் பிளான் பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ சில முக்கியமான விஷயங்கள் சொல்லணும். ஸோ தோ தாம் யாத்ரா அப்படிங்கிறது நம்ம இந்த செப்டம்பரோட நம்மளுக்கு பேட்ச் க்ளோஸ் ஆகுது. ஸோ இந்த வருஷம் இந்த கேதார்நாத் பத்ரிநாத் கோயில் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பேக்கேஜ் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஜூன் மே இந்த 2 மாதத்துக்கு கம்பேர் பண்ணும்போது நீங்கள் ஸ்பெஷல் தரிசனம் பார்க்கணும், சாமி தொட்டு கும்பிடணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, இல்லை ஹெலிகாப்டரில் போகணும்னு ஆசைப்பட்டாலும் சரி, முன்னாடி சொன்ன ஜூன் மே மாதத்துக்கு கம்பேர் பண்ணும்போது செப்டம்பரில் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். ஸோ மறக்க மிஸ் பண்ணாமல் யாரும் புக் பண்ணிக்கோங்க எல்லாரும். அது போக அடிஷ்னல் பெனிஃபிட் என்ன அப்படின்னா, ட்ரெயின் பேக்கேஜ் மட்டும் இல்லாமல் so up down flight package நம்ம இப்போ ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம கூட டூர் மேனேஜரும் உங்க கூட வந்துடுவாங்க உங்கள் ஃப்ளைட்டில். ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? நம்ம 4 செப்டம்பர் 2025 கிளம்பி 15 செப்டம்பர் 2025 முடியுது. டேவிஸ் பிளான் பார்க்கலாம். டே 1 4 செப்டம்பர் 2025 நைட் 10 மணிக்கு நம்மளுக்கு சென்னை சென்ட்ரலில் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில். ஸோ அடுத்த நாள் 5 September 2025 full day train journey தான். அடுத்த நாள் 6 செப்டம்பர் 2025 காலையில் ஒரு 6 மணிக்கு போல் ரீச் ஆகிடும். ஸோ ஃப்ளைட்டில் வரவங்க 5ஆம் தேதி ஸோ ஈவினிங் ஃப்ளைட் ஏறி நம்ம டெல்லி வந்து ஸ்டே பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ 6ஆம் தேதி வந்து ட்ரெயினில் வரவங்களும் ஃப்ளைட்டில் வரவங்களும் ஜாயின் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கிளம்பி நேரம் நம்ம ஹரித்வார் போக போகிறோம். ஹரித்வார் போயிட்டு ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு ஈவினிங்கில் கங்கா ஆரத்தி பார்த்து நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 7 செப்டம்பர் 2025 நம்ம காலையில் ஹரித்வார்லேருந்து கிளம்பி நம்ம ரிஷிகேஷ் வழியாக குப்தகாசி அப்படிங்கிற இடத்துல போய் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 8 செப்டம்பர் 2025 விடியற் காலையில் நம்ம குப்தகாசிலேருந்து கிளம்பி நம்ம கேதார்நாத் பயணம் நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ சீதாபுரம் வரையும் பஸ்ஸு போகும். நம்ம அங்கே இறங்கி நம்ம ட்ரெக்கிங் மூலமாகவோ குதிரை மூலமாகவோ நம்ம கேதார்நாத் பயணம் பண்ண போகிறோம். ஸோ நம்ம மேலே போயிட்டு கோயில் தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம அங்கேயே டென்ட்டில் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் 9 செப்டம்பர் 2025 காலையில் யாராவது திருப்பி இருக்க கேதார்நாத் கோயில் தரிசனம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா தரிசனம் பண்ணிட்டு நம்ம கீழே அதே மாதிரி நிறைய பயணமாகவும் நம்ம குதிரை மூலமாக கீழே வந்து சீதாபுரில் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் 10 செப்டம்பர் 2025 காலையில் சீதாபுரிலேருந்து நம்ம கிளம்பி நேராக குப்தகாசியில் இருக்க அர்த்தநாரீஸ்வரர் கோயில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கோயில் பார்த்துட்டு நம்ம பத்ரிநாத் போகிறதுக்காக பீப்புள் கொகை அப்படிங்கிற இடத்துல நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் 11 செப்டம்பர் 2025 பீப்புள் கொகையிலேருந்து நம்ம ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு நேராக நம்ம ஜோசிமத்தில் இருக்க நம்ம 108 திவ்ய தேசத்தில் ஒன்றா இருக்க நரசிம்மர் கோயில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு பத்ரிநாத் போயிட்டு அதுவும் 108 திவ்ய தேசத்தில் இருக்க விஷ்ணு கோயில் தான்.
ஸோ அந்த பத்ரிநாத் கோயில் பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க மானா வில்லேஜ். ஸோ அந்த வில்லேஜ் வந்து உள்ளே போய் பார்க்க மாட்டோம். வெளியே இருந்து நம்ம குரூப் ஃபோட்டோ எடுத்து நம்ம திருப்பி வந்து பீப்புள் கோயில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 12 செப்டம்பர் 2025 காலையில் பீப்புள் கோயிலேருந்து நேராக கிளம்பி நம்ம ஹரித்வார் போக போகிறோம். போகிற வழியில் கங்கா நதி உற்பத்தி ஆகிற தேவப்பிரயாக், ஸோ அந்த இடம் பார்த்துட்டு ரிஷிகேஷில் இருக்க நம்ம ராம் ஜூலா, லக்ஷ்மண் ஜூலா, ஸோ ஏதாச்சும் ஒரு பிரிட்ஜு பார்த்துட்டு அங்கே இருக்க ராமேஸ்வரம் சிவன் கோவில், கீதா பவன், ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹரித்வாரில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 13 செப்டம்பர் 2025 காலையில் ஹரித்வாரில் இருக்க சண்டிதேவி கோயில், ஸோ அந்த கோயில் நம்ம ரோப் காரில் போய் பார்க்க போகிறோம். அந்த கோயில் தரிசனம் பண்ணிட்டு நம்ம ஆந்தி வேலை லஞ்ச் பண்ணிட்டு திருப்பி நம்ம நைட்டு நியூ டெல்லி வந்து நம்ம ட்ரெயின் மூலமாக சென்னை கிளம்ப போகிறோம், அதே தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில். ஸோ ஃப்ளைட்டில் வரவங்க கிளம்புங்கன்னு ஆசைப்படுறவங்க நைட்டு 9 மணி போல் நீ ஃப்ளைட்டில் நம்ம கிளம்பிக்கலாம், சரிங்களா? அடுத்த நாள் 14 செப்டம்பர் 2025 full day train journey தான். அடுத்த நாள் கடைசி நாள் 15 செப்டம்பர் 2025 காலையில் ஒரு 6:30 மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரல் வந்து சேர்ந்துக்க போகிறோம். ஸோ இதுதான் டேவிஸ் பிளான். இப்போ இந்த டேவிஸ் பிளான் வந்து படித்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் PDF அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, நீங்கள் படித்து பார்த்துக்கலாம்.
ஸோ இப்போ இதில் டேவைஸ் பிளான் வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து இந்த பேக்கேஜுடைய அட்வான்ஸ் அமௌண்ட் பார்க்கலாம். பெர் ஹெட்டுக்கு வந்து 7000 வரும். அண்ட் அதே மாதிரி இது வந்து ஃப்ளைட் பேக்கேஜுக்குரிய அட்வான்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு பெர் ஹெட்டுக்கு வந்து 25,000 ரூபாய் வந்து வரும். ஸோ இப்போ இதில் வந்து இன்க்ளூட்ஸ் அண்ட் எக்ஸ்க்ளூட்ஸ் வந்து அடுத்து பார்க்கலாம். ட்ரெயின் பேக்கேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூட்ஸில் நம்மளுக்கு சென்னை சென்ட்ரல்லேருந்து டெல்லி போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட்டும், மறுபடியும் டெல்லியிலேருந்து சென்னை சென்ட்ரல் வரக்கூடிய sleeper class train ticket include ஆயிருது. அண்ட் அதுக்கப்புறம் நம்மளுக்கு சென்னை சென்ட்ரல்லேருந்து டெல்லி போகக்கூடிய ட்ரெயின் ஜர்னியில் 3 டைம்ஸ் ட்ரெயின் ஃபுட்டும், மறுபடியும் டெல்லியிலேருந்து சென்னை வரக்கூடிய 3 டைம்ஸ் ட்ரெயின் ஃபுட்டும் இதில் இன்க்ளூட் ஆயிருது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அகாமடேஷன் இதில் இன்க்ளூட் ஆயிருது. அண்ட் அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இன்க்ளூட் ஆயிருது. அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து 3 டைம்ஸ் ஃபுட்டும் இதில் வந்து இன்க்ளூட் ஆயிருது, சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சண்டிதேவி ரோப்கார் டிக்கெட் இன்க்ளூட் ஆயிருது. இது போக உங்களுக்கு தோதாம் ரெஜிஸ்ட்ரேஷனும் பார்த்தோம்னா இதில் இன்க்ளூட் ஆயிருது, சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு daily 1 litre water bottle and அதுக்கப்புறம் உங்களுக்கு சென்னை சென்ட்ரலில் ஆரம்பித்து மறுபடியும் சென்னை சென்ட்ரல் ட்ராப் பண்ணுற வரை உங்களுக்கு தமிழ் டூர் மேனேஜரும் அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு அங்கே கைடிங் பண்ணுறதுக்கு தமிழ் கைடும் இதில் இன்க்ளூட் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து எக்ஸ்க்ளூட்ஸ் வந்து பார்க்கலாம். எக்ஸ்க்ளூட்ஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து நம்மளுக்கு ஷாப்பிங் போகிறதோ வேறு ஏதாவது கோயிலோ வேறு ஏதாவது சைட் சீயிங் பிளேசஸ் மென்ஷன் பண்ண பார்க்குறதா இருந்தால் அதில் எக்ஸ்க்ளூடில் வரும். கௌரிகுண்ட் ஜீப்பு இதில் எக்ஸ்க்ளூட் ஆயிரும், சரிங்களா? வேறு ஏதாவது ஸ்பெஷல் தர்சன் நீங்கள் எடுத்தீங்கன்னா அதுவும் உங்களுக்கு வந்து எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து வருது. எக்ஸ்க்ளூட்ஸில் இது போக உங்களுக்கு வந்து குதிரை, டோலி அண்ட் அந்த செலவு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து வருது, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இன்க்ளூட்ஸ் அண்ட் எக்ஸ்க்ளூட்ஸு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து ஃப்ளைட் பேக்கேஜுக்கு வரலாம். ஸோ ஃப்ளைட் பேக்கேஜ் பொறுத்தளவுக்கு சென்னையிலேருந்து டெல்லி போகக்கூடிய ஃப்ளைட் டெல்லி அண்ட் மறுபடியும் டெல்லி டு சென்னை வரக்கூடிய ஃப்ளைட் டிக்கெட்ஸ் இன்க்ளூட் ஆயிருது. அங்கேருந்து உங்களுக்கு பிக்கப் பண்ணி மறுபடியும் வந்து ரூமில் ஒன் டே ஸ்டேயும் அண்ட் அதே மாதிரி மறுபடியும் பேக்கேஜ் முடியும் போது அங்கேருந்து உங்களுக்கு airport drop. So airport transfer plus one day ஸ்டேயும் இதில் சேர்த்து இன்க்ளூட் ஆயிடுது, சரிங்களா? இது போக மற்ற எல்லாமே வந்து நம்மளுக்கு ட்ரெயின் பேக்கேஜில் என்ன இன்க்ளூட் சொன்னோமோ அதே தான் இதிலே இன்க்ளூட்ஸில் வரும். அண்ட் அதே மாதிரி இதில் ட்ரெயின் பேக்கேஜில் என்ன எக்ஸ்க்ளூட் சொன்னோமோ அதே எக்ஸ்க்ளூட்ஸ் தான் இங்கேயும் ஃபாலோ ஆகும். டிஃப்ரென்ஸ் என்னென்னா ட்ரெயின் டிக்கெட்லேயும் ஃப்ளைட் டிக்கெட்டில் மட்டும்தான், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இன்க்ளூட்ஸ் அண்ட் எக்ஸ்க்ளூட்ஸ். ஸோ இப்போ இது போக வந்து ட்ராவல் வவுச்சர் வந்து நம்ம ரீசெண்டாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5 பேக்ஸ்லேருந்து நம்மளுக்கு 10 பேக்ஸ், 5 பேக்ஸ் அபோவ் வர்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ் ஒர்த்துள்ள ட்ராவல் வவுச்சரும் வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம எல்லாத்துலேயும் வீடியோலேயே சொல்லிட்டு வரோம், இந்த வீடியோவில் நம்ம சொல்லிக்கிறோம். ஸோ யாராவது 5 பேக்ஸ் மேலே இருந்தால் தாராளமாக உங்களுக்கு வந்து வவுச்சரும் வந்து கிடைக்கும். இது போக உங்களுக்கு மாடிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு ட்ரெயினில் எனக்கு ஸ்லீப்பர் வேணாம், 3 டயர் வேணும், 2 டயர் வேணும், இல்லை நான் கர்நாடகாவிலேருந்து வரேன், கேரளாலேருந்து வரேனாலும் உங்களுக்கு வந்து கம்பைன் பண்ணி ஜாயின் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருவோம். அது கூட டிஃப்ரென்ஸ் ஃபேர் மட்டும் பே பண்ணாலே போதும், சரிங்களா? ஸோ 3 டயர் ஏசியாக இருந்தாலும் சரி, 2 டயர் ஏசியாக இருந்தாலும் சரி, எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் கிடையாது, டிஃப்ரென்ஸ் ஃபேர் மட்டும் பே பண்ணாலே போதும். இதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பேக்கேஜை நம்ம கூட சேர்ந்து இந்த 12 ஜோதிலிங்கத்தில் ஒன்றான இந்த கேதார்நாத்தை நம்மளோட சேர்ந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த ஒரு நல்ல பேக்கேஜில் வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV Tour Planners.